பஞ்சகவ்ய விளக்கு இருக்கு இல்லைங்களா, அது அர்க்கம்புல்லு, அந்த வந்து அத்திக்குச்சி அதெல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து நீங்களே யாகம் மாதிரி வீட்லயே பண்ணலாம். அது வந்து தப்பு ஒண்ணுமே இல்லை. விநாயகர் பெருமானை மனதால் நினைத்து கொண்டு இதை வந்து நீங்க செய்யுங்க. அதுவும் எப்ப செய்யணும்னா சங்கடஹர சதுர்த்தி, அதுதான் ரொம்ப விசேஷம். விநாயகர் பெருமானுக்கு மிகவும் விசேஷம். மாசம் மாசம் வர்றது இல்லைங்களா, பிரதோஷம் வர்றது மாதிரி மாசம் மாசம் சங்கடஹர சதுர்த்தி வரும். அந்த நேரத்துல அத்திக்குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த அத்திக்குச்சி, பஞ்சகவ்ய விளக்கு, அப்புறம் வந்து அருகம்புல், இதை மூணு அருகம்புல்லாம் நெருப்புல போடலாமான்னா தாராளமாக அருகம்புல்லை நெருப்பில் போடலாம். அதனால எந்த தவறுமே இல்லை. அது பஸ்மம் ஆயிடும் இல்லைங்களா. அது வந்து அருகம்புல் காய காய இன்னும் சக்தி பெறும். அதனால அதெல்லாம் வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனதால் நினைத்து அந்த ஆஹ் மஞ்சள் விநாயகர் வச்சுட்டு விநாயகர் பெருமானை நீங்க மனதால் நினைச்சிட்டு அந்த பஞ்சகவ்ய விளக்கோட அந்த யாகம் மாதிரி அதை வந்து நீங்க செய்யலாம். அப்ப நல்லா எரிஞ்சு சாம்பல் ஆயிட்ட உடனே அதை வந்து நீங்க வந்து நெத்தியில தாராளமா இட்டுக்கலாம். அதை வந்து நெத்தியில இட்டுட்டே வந்தோம்னா, டெய்லி வச்சுட்டே வந்தோம்னா அவ்வளவு சக்தி நமக்கு. துஷ்ட சக்திகள் நம்ம நெருங்காது, பில்லி சூன்யம் நெருங்காது, ஆஹ் சொல்லலாம் சனீஸ்வர தொல்லை அப்படின்றாங்க இல்லைங்களா, அது கூட நம்ம நெருங்காது. அதே மாதிரி அதை வந்து ஒரு ஒயிட் துணியில வந்து முடிச்சு கட்டி வீட்டு வாசல்ல வந்து கட்டிடலாம். இதனால அந்த இல்லத்துல வந்து துஷ்ட சக்திகள் எதுவுமே நெருங்காது நெருங்காதுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த அருக்கம்புல்லு, அந்த பஞ்சகவ்ய விளக்கு, அத்திக்குச்சி, இந்த அவ்வளோ சக்தி. இதெல்லாம் டெய்லி நெத்தியில வச்சுட்டே வாங்களேன், அனைத்து கஷ்டமும் போவாங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. எதுவுமே நம்பிக்கை தான். இது வச்சா ஆயிடுமானா கண்டிப்பாக ஆகும். ஆகுமா ஆகுமானா சந்தேகப்பட்டு ஆகாது. ஆகும்ங்கிற நம்பிக்கையோட நீங்க டெய்லி டெய்லி வச்சுட்டு வாங்க. உங்க லைஃப்ல ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா லைஃப் நல்ல ஒரு டர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சில பேர் சொல்லுவாங்க கேஸு கோர்ட்டுலாம் நிறைய இருக்குங்க, ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருக்கு, நியாயமான பிரச்சனைகள் இல்ல, கேஸை போட்டுட்டோம் அதுல இருந்து மீண்டு நம்மளால வர முடியல, இதுக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிரச்ச வியாபாரத்துல வந்து நிறைய தொல்லைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல பிள்ளைங்களோட படிப்பு நல்லா இருக்கணும், என்ன சொல்றாங்கன்னா சேரக்கூடாத சவகாசத்தெல்லாம் இவங்க சேர்ந்து அவங்க எதிர் லைஃப் ஃபியூச்சர் லைஃப் எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு பயப்படுறவங்க, இந்த பஸ்பம் இருக்கு இல்லைங்களா, விநாயகர் பெருமானை மனதால் நினைத்து கொண்டு இந்த பஸ்பத்தை வந்து நெத்தியில வந்து அவங்க திருநீராக தினமும் வைத்துக் கொண்டே வந்தால் அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். ஏன்னா இங்கதான் நெத்திக்கன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க, ஆஹ் பெண்களாக இருந்தால் நெத்தியில வந்து பொட்டு இல்லாம இருக்கக்கூடாது, ஆண்களாக இருந்தால் திருநீர் இல்லாம இருக்கக்கூடாது. நெற்றிக்கண், இந்த நெற்றி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து கண்ணுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிளெயினா வச்சோம்னா சீக்கிரமா நம்மள வந்து ஆஹ் ஈஸியா மெஸ்மரிசம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, ஈஸியா நம்மளை வந்து மெஸ்மரிசம் பண்ணுவாங்களாம். அது இல்லைன்னா ஒரு துஷ்ட சக்திகள் நம்மை சுலபமாக ஆட்கொள்ளும். ஈஸியா டக்குன்னு நம்ம மேல ஏறிட்டு தேவையில்லாத பிரச்சனைகள், இன்னல்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா. நல்லா தான் பேசிட்டு இருந்தா திடீர்னு என்னன்னு தெரியல பேய் பிடிச்சவ மாதிரி பேசுறாங்கன்னு. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இது மாதிரி வச்சுட்டே வந்தோம்னா அந்த நெற்றிக்கண் வந்து சக்தி பெறுமா. நம்ம நீங்க நடு நெத்தி இருக்கு இல்லைங்களா, இது வந்து அவ்வளோ சக்தியை நமக்கு கொடுக்கும்.